ஹலோ ஸ்டூடெண்ட்ஸ், இப்போ நம்ம இதில் பார்க்க போகிறது ஏழாம் வகுப்பு கணிதம் இரண்டாம் பருவம் மூணாவது பாடம் பார்த்தீங்கன்னா இயற்கணிதம் எடுத்துக்காட்டு 3.13. கொஷின் பாருங்கள். பின்வரும் அடுக்கு எண்களின் ஒன்றாம் இலக்கத்தை காண்க. அப்போ ஃபர்ஸ்ட் கொஷின் 9இன் அடுக்கு 12. அப்போது 9இன் அடுக்கு 12 அடிமானம் என்னது 9. அப்போது 9இன் ஒன்றாம் இலக்கம் என்பது 9 மற்றும் அடுக்கு பார்த்தீங்கன்னா 12. அப்போ இது இரட்டைப்படை எண், இரட்டைப்படை எண். அப்போ இரட்டைப்படைனா 9 இருந்துச்சுன்னா அதோட எண்ணு பார்த்தீங்கன்னா 1, ஒன்றாம் இலக்கம் 1ன்னு ஆகிடும். அப்போ எனவே 9இன் அடுக்கு 12இன் ஒன்றாம் இலக்கம் 1 ஆகும். அடுத்தது ரெண்டாவது கொஷின் பாருங்கள். 49இன் அடுக்கு 17. அப்போது 49இன் அடுக்கு 17 அடிமானம் என்னது 49. அப்போ 49இன் ஒன்றாம் இலக்கம் 9 மற்றும் அடுக்கு பார்த்தீங்கன்னா 17. அப்போ 17னா இது ஒற்றைப்படை எண். அப்போது ஒற்றை படை எண். அப்போ ஒற்றைப்படைனா அதுக்கு 9 வரும் முதலில் ஒன்றாம் இலக்கம். அப்போது 49இன் அடுக்கு 17 இன் ஒன்றாம் இலக்கம் 9 ஆகும். புரிஞ்சுதுங்களா? அவ்வளோதான். எடுத்துக்காட்டு 3.3 முடிஞ்சிச்சு.